தற்போது கங்கையம்மனுக்கு கூழ் வார்க்க இருப்பதால் அனைவரும் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆலய
வந்துருங்கம்மா, அப்படியே வந்துருங்க.
சற்று நேரத்தில் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற உள்ளதால் அனைத்து பக்த கோடிகளும் ஆலயத்தின் முன்பாக வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நபர்களும் வந்துள்ளார்கள். அவர்களுக்கும் ஆலயத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிட்டர்ஸ் எங்க நீங்க கையில வாங்கிக்கோமா.
அவங்களுக்கு மாலை, மாவட்ட தலைவர் மாலை.
மூணு பேர் கூப்பிட்டுங்க.
ஆ போடுறாரா போடுறாரா.
ஒரு நாள் அக்கா.
ம், இந்த பொடி பொடி, இது பொடி, இது பொடி.
ஆலயத்தின் சார்பாக மத்திய சென்னை மாவட்ட தலைவர் லதா சண்முகம் சுந்தரம் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
சால்வு சால்வு ஒன்று தான், அதில் சால்வு சரி வாங்க போதும். வேறு சால்வு வாங்கிட்டு வந்தேன்.
நீங்கள் வெளியே வச்சு போடுங்க.
சீனிவாசன் பேனா இருந்தது அங்கப்பா?
அதுல இருக்குமா?
இல்லையா? சீனிவாசன் ரெகுலரா பேனா பேனா உள்ள இருக்கு.
ஜி கூப்பிட்றாங்க.
கூழ்
கூழ் துவங்கி வச்சிடுறீங்களா? துவங்கி கூழ துவங்கி வைக்கிறீங்களா?
ஏய், இருடா தம்பி.